எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஆணி முடிந்து ஆடி மாதம் அம்மனுக்குரிய ஒரு அற்புதமான மாதத்தில் இருக்கிறோம். நாம் தினமுமே பார்க்குற ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. நவகிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ராசி பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி. இவங்க இரட்டை இயல்புடையவங்க. இவங்களோட சாகச மனநிலை கொண்டவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இந்த ராசியில பிறந்த நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்திற்குமே எளிதில் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாள தெரிந்த நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதத்தில் அவங்க என்னென்ன வழிபாடுகள் எல்லாமே செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க காத்திருக்கு, பலன்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அதற்கு உண்டான வழிபாடுகள் என்ன, நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. ஆடி மாதம் அம்மனுக்குரிய ஒரு அற்புதமான மாதங்க. இந்த ஆடி மாதத்தில் நம்ம இறை வழிபாடுகள் செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலுமே இன்று வரக்கூடிய சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை, இதுக்கு சந்திரனை காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே இந்த நிலாவானது இன்று பார்த்திங்களா அமாவாசை கழித்து மூன்றாவது நாளில் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மனதில் நீண்ட நாட்களாகவே குழப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை இன்றைக்கு பார்த்திங்களா அமாவாசை முடிந்து நம்ம அந்த நிலாவானது வளர்ந்து வரும். அந்த நிலாவை காண்பது நம்ம பார்த்திங்களா இந்த குழப்ப நிலை, அது மட்டும் இல்லாமல் அந்த நிலா எப்படி வாழ்வில் வளர்ந்து வருதோ அந்த மாதிரி நம்மளுமே வளர்ந்து வர்றதுக்கு இது ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இதை தவற விடாதீங்க. தனுசு ராசியை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். தனுசு ராசியோட சின்னம் பார்த்திங்களா வில் அம்பு. தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்துமே ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே இவங்களை பார்த்திங்களா தாராள மனப்பான்மை கொண்டவங்க இந்த ராசியில பிறந்ததுங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு உதவுவதிலும் சரிங்க, தொண்டு செய்வதிலும் சரிங்க ஆர்வம் கொண்டவங்க, இரட்டை இயல்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு முக்கிய விஷயத்திற்குமே முடிவு எடுப்பதில் சற்று குழப்பம் இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்களோட சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னா அடுத்தவங்களோட மனதை புரிந்து கொண்டு அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்திங்களா தைரியசாலியமாகவும் கடினமான சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாள தெரிஞ்சவங்களாகவும் இருக்காங்க. தங்களோட வாழ்க்கையில் புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாலுமே முன்னேற வேணும் அப்படிங்கிற இந்த நினைக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு முக்கியமாக இருக்கும். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு அப்படிங்கிறதுனால இவங்க செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. மேலுமே கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்படுவாங்க. அடுத்தவங்களோட மதிப்பு மரியாதை பெறக்கூடிய நண்பர்களாகவும் இருப்பாங்க. சகல வித்தைகளையுமே கற்றுத்தரக்கூடிய குரு ராசியை ஆள்வதனால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றி உங்களுக்கு கொடுக்கும் அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தனுசு ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. தனுசு ராசி ரொம்பவும் அற்புதமான இவங்க பார்த்திங்களா நிறைய வெளியூர் சுற்றுப்பயணம் சுற்றுவது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமும் சொல்லப்படுது.
தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக சிறப்பான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. சில இடங்களில் வேலையில் போராட்டம் உண்டாகும். சில இடங்களில் பார்த்திங்களா கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் கூட நீங்கள் நினைத்த ஒரு காரியம் உடனே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமுமே உயர்ந்து உங்களுக்கு வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே புதிய முயற்சிகளில் கவனமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பார்த்தீங்களா சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது. உத்தியோக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையானது இந்த டைமில் இருக்கும். பதவி மாற்றம், ஊதிய உயர்வும் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கு இருக்குது. மேலுமே வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்களா சிறப்பான லாபம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த பார்த்தீங்களா திட்டம் பற்றி நீங்கள் வெற்றியும் பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே புரிந்து கொண்டு நடந்தாலே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்லுங்க, நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. நிம்மதி இதனால் உங்களுக்கு உண்டாகும். பெரியோர்களோட ஆதரவானது உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. அதே மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீங்களா குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரிக்க அயராது நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது அமையும். மேலுமே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைத்து கலைத்துறையினர் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய முதலீடுகள் பார்த்திங்களா நீங்கள் மிக நம்பிக்கையாக இறங்கலாம். ஆனால் கவனமாக இறங்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஜோதிட ரீதியான பலன்கள் பார்த்தோம்னா சந்திரனோட இடப்பெயர்ச்சி மேன்மையும் மிதமும் கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது பார்த்திங்களா 11ல் இருக்கிறதுனால ஆன்மீக பெரியோர்களோட சந்திப்பு பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும்.
எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா வியாபார விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக நீங்கள் செய்கிறதும் ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசிக்காரர்கள் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் நல்ல ஒரு முன்னேற்றமாக கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தில் மிக நிதானமாக நீங்கள் நடந்து கொள்வது வேண்டும். மேலுமே பெரியோர்களோட ஆதரவானது இந்த டைமில் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். உங்களுக்கு ஏற்பட இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் நீங்கள் மறுக்காமல் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தடைப்பட்ட காரியங்களுமே கூட சரியாகும். அதே மாதிரி மனக்குழப்பம் அதிகம் இருக்கிறவங்க இந்த மூன்றாம் பிறை நாளை தவற விடாதீங்க. சந்திரனை அதாவது நிலாவை காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நிலாவானது வளர்ந்து வரும், அதை காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. குழப்பங்கள் மனக்குழப்பங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். இது வரைக்குமே ஆறில் இருந்த சுக்கிரன் பார்த்தீங்களா சப்தம ராசிக்கு வந்து உங்களோட ராசியை பார்வையிடுகிறாரு. ஸோ குரு சுக்கிரன் புதன் இணைந்து பார்வையிடுறதுனால ராசியின் பலமானது அதிகரிக்கிறது. ஆனால் பார்த்தீங்களா இது மூன்றுமே கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் அப்படிங்கிறதுனால சற்று ஜாக்கிரதையோடு எல்லா விஷயங்களையுமே நீங்கள் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. மேலுமே பலன்கள் நல்ல விதமாக போவதோ கெட்ட விதமாக மாற்றிக்கொள்வதோ உங்களோட அணுகுமுறையில் தான் இருக்கிறது. வேலை இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்களா இந்த டைமில் புது வேலை கிடைக்கும், புதிய தொழில் வாய்ப்புகளானது உங்களுக்கு அமையும். நீங்கள் எதிர்பார்க்காமலேயே உங்களுடைய அணுகும் முக்கியஸ்தர்களோட நட்பும் உங்களுக்கு சாதகமான திட்டங்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சரியான வாய்ப்பு கிடைத்தா அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயத்தில்? உபஜய ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறதுனாலும் வக்கிரகதியில் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் மறந்து விட வேண்டாங்க. அதே மாதிரி வார தொடக்கத்தில் செவ்வாயோட பார்வையும் அவருக்கு இருக்கிறதுனால வார்த்தைகளிலும் சரிங்க செயல்களிலும் சரிங்க கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். மேலுமே உறவினர்களோடு பகை வேண்டாம். உள்ளத்தில் நினைப்பது எல்லாமே உணர்ச்சி வசப்பட்டு கொட்ட வேண்டாம். அது பல பிரச்சனைகளை உங்களுக்கு சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தைகளில் முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பானதாக மாறும். மேலுமே இந்த பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் சென்று தாயாரையும் பெருமாளையும் நீங்கள் வழிபட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கள் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு.
இந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் நீங்கள் சில வழிபாடுகளை செய்வதன் மூலம் உங்களுக்கு பல அற்புதங்கள், உங்களோட ராசிக்கு படி நீங்கள் தானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான பலன்கள் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே நல்லதே நடக்கட்டும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தனுசு ராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பாருங்கள், கட்டாயம் தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்களா, இனி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நவ கிரகங்களையுமே நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. All views, thank you.